வணக்கம், நான் உங்கள் ஏகே. ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் சினிமா, ரெண்டுலேயுமே தன்னுடைய பணியை சிறப்பாக செஞ்சிட்ருக்காரு நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார். இன்னும் சொல்லப்போனால் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற பல இடங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டிருக்காரு நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சார். அப்படிங்கிற தருவாயில் நிறைய பேர் கேட்டது கமல் சாரோட இந்தியன் டூ தக் லைஃப் இந்த படத்தோட ஷூட்டிங் நிறைவடைஞ்சிருச்சா, முக்கியமாக தக் லைஃப் இந்த படத்தில் கமல் சார் சம்மந்தமான காட்சிகள் எவ்வளோ காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியும், இந்தியனை பொறுத்த வரைக்கும் இரண்டு பாகமாக வெளியிட இந்தியன் படக்குழு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ. இந்தியன் டூ ஜூனில் வெளியாகுன்னு அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் நம்ம கிடைச்சிருக்கு. ஆமாங்க, இந்தியன் டூ கண்டிப்பாக ஜூன் மாதம் வெளியாக போகுது. அப்படிங்கிற தருவாயில் இப்போ கமல் சாரோட தக் லைஃப் நமக்கே தெரியும். கமல் சாரோட தக் லைஃப்பில் துல்கர் சல்மானும் ஜெயம் ரவியும் வெளியே போயிட்டாங்க கால்ஷீட் காரணமாக. அந்த கதாபாத்திரத்துக்கு எஸ்டிஆர் தேர்வாகியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் எஸ்டிஆர் சம்மந்தமான காட்சிகள் கடந்த சில நாட்களாக படமாக்கிட்டு இருக்காங்க டெல்லியில். அப்படிங்கிற தருவாயில் இப்போ நம்மளுடைய நம்மவர் உலகநாயகன் கமல் சாரும் எஸ்டிஆரும் சேர்ந்து நடிக்கிற காட்சி இன்று முதல் படமாக்கப்படுது. கடந்த சில வாரங்களாகவே டெல்லியில் தக்லைஃப் படத்தோட ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. இதில் எஸ்டிஆர் சம்மந்தமான காட்சிகள் படமாக்கிட்டு இருக்காங்க. ஏன் கமல் சாரோட தக்லைஃப் படத்தில் ஷூட்டிங் தள்ளி போகுதுன்னா நமக்கே தெரியும், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கமல் சார் பல இடங்களில் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அதன் காரணமாக தான் கமல் சார் சம்மந்தமான காட்சிகள் தவிர்க்கப்பட்டு மற்ற காட்சிகள் எல்லாமே இயக்குனர் மணிரத்னம் எடுத்துகிட்டு இருக்காரு. இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் மற்றும் கமல் சார் சம்மந்தமான காட்சிகள் படமாக்கப்பட போகிறதா ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் கமல் சார் நேற்றே டெல்லி போயிட்டார். இன்னிலிருந்து கமல் சார் மற்றும் எஸ்டிஆர் சம்மந்தமான காட்சிகள் எடுக்க போகிறதா ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. காத்திருப்போம் தக் லைஃப்பில் கமல் சார் எப்படி மிரட்ட போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் படத்தோட வசூலை இந்தியன் டூ முறியடிக்கணும், இந்தியன் டூ படத்தோட வசூலை தக் லைஃப் முறியடிக்கணும்னு சினிமா விமர்சகர்கள் பலரும் பேசிகிட்டு இருக்காங்க.